முருகனின் ஆறாவது படை வீடு பழமுதிர்சோலை. மதுரை அருகே ஒரு பசுமைமிக்க மலையடித்தலம். வேடர் குலத்தின் அழகிய பக்தியுள்ள வள்ளி முருகனை மனதாரக் காதலித்தாள். தன் காதலை வெளிப்படுத்த தயங்கி தியானம் செய்து வரம் வேண்டினாள். வள்ளியின் காதலை வெல்ல முருகன் பல வேடங்களில் தோன்றினார். கிளியாக வந்து வள்ளி உணர்வுகளை புரிந்து கொண்டார். கிழங்கு வியாபாரியாக நெருங்கி பழகினார். கிழவனாக வந்து திருமணம் பற்றி வேடிக்கையாக பேசினார். கொடியவன் போலத் தோன்றி வள்ளியை பயமுறுத்தி தன்னை வேண்ட வைத்தார். இறுதியாக கழுகாக வந்து மேலும் அச்சுறுத்தினார். வள்ளி பயந்து முருகனை மனமாற அழைத்ததும் அவர் உண்மையான ரூபத்தில் காட்சியளித்தார். அப்பொழுதுதான் வள்ளி தன் மனதின் காதலன் இவரே என உணர்ந்தாள். இறுதியில் முருகனும் வள்ளியும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்வுடன் வாழ்ந்தனர். இது போர்க்களமல்ல, இது காதலும் கருணையும் மலரும் புனித நிலம். பழமுதிர்சோலை முருகனின் காதல் கதையின் ஒலி இன்னும் மலையில் ஒலிக்கிறது. இதே போன்ற தெய்வீக தகவல்களை தொடர்ந்து அறிந்து கொள்ள D N A சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.